ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டீஸ் வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு பார்ப்போம். இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு வந்து 832 அடுத்த ரிசல்ட் இன்றைக்கி வந்து. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 832 அடுத்த ரிசல்ட் இன்றைக்கி. எப்போவுமே நம்ம ஒவ்வொரு நம்பர்லேயே வின்னிங் மிஸ் ஆகிட்டே போகுது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. வின்னிங்கே கொடுக்க முடியலை. எப்போவுமே ஒவ்வொரு நம்பர்லேயே மிஸ் ஆகிட்டே போகுது வின்னிங். இது என்னன்னே தெரியலை. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Kerala lottery கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ வந்து ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன நம்பரை நாங்கள் கொண்டு வரோன்னு தெரியும், என்ன சொல்கிறோன்னு உங்களுக்கே புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதம் உள்ள கேமில் வந்து 4 8ன்னு கேமு விடாமல் வரலாம், வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப இருக்கிறது. இந்த மாதம் வந்து ஃபுல்லாகவே ஃப்ரெண்ட்ஸ் 4 8 கேமில் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 4 8 கேமில் இந்த மாதம் முழுவதுமே கேமில் வரும். கொஞ்சம் பார்த்து நிதானமாக விளையாண்டுக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏன்னா 4 8 4 8 தான் கேம்லேயே அதிகமாக கொண்டு வராங்க. அதனால சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோவை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக என்ன சொல்கிறோன்னு கேட்டுக்கிட்டு பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் நாங்கள் என்ன சொல்கிறோம் உங்களுக்கு புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? வாங்க, Kerala lottery கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். 16ஆம் தேதி 7வது மாதம் 2024 நடைபெற ட்ரா வந்து ஸ்ரீ சக்தி குல கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸ்ரீ சக்தி குல கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 16ஆம் தேதி 7வது மாதம் 2024 நடைபெற ட்ரா வந்து 424 கேம் இதுக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், நம்ம வந்து ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம், மிஸ் ஆகாது. இருந்தாலும் கொஞ்சம் ஃபுல் வின்னிங் நம்ம கொடுக்க முடியாது, கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஸ்ரீ சக்திக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்து ஆல் போர்டு என்ன நம்பரை கொண்டு வர போகிறோம்னு பாருங்கள். ஆல் போர்டு, சரி ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு வந்து சிங்கிள் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப கொண்டு வரல. 5 சிங்கிள் நம்பர், ஆல் போர்டு 5 5 கொண்டு வந்திருக்கிறோம். சிங்கிள் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் 5.
அப்புறம் பாருங்க, A board, B board, C board என்ன நம்பரு கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள். சரிங்களா? கவனமாக பாருங்கள். இப்போ நாங்கள் என்ன நம்பர் உங்களுக்கு கொண்டு வரணும்னு உங்களுக்கு தெரியும். நம்ம வீடியோவை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்ன சொல்கிறேன்னு கேளுங்க. அப்போத்தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னு உங்களுக்கே தெரியும். இங்கே ஓட்டி விட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன நம்பர் கொடுக்குறேன்னு தெரியாது, அதனால சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு 4 6ன்னு கொண்டு வந்துருக்கோம். பி போர்டு பாருங்கள், 8 7ன்னு கொடுத்துருக்கோம். பாருங்கள், சி போர்டு பாருங்கள், 3 9ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு பாருங்கள், 4 6ன்னு கொண்டு வந்துருக்குறோம். பி போர்டு 8 7ன்னு கொண்டு வந்துருக்குறோம். சி போர்டு 3 9ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதம் ஃபுல்லாக கேமில் 4 4 8ன்னு தான் கேமில் அதிகமாக இறங்கலாம். இந்த மாதம் ஃபுல்லாக இருக்குது. பார்த்து நிதானமாக விளையாண்டுக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கேம் முழுவதுமே பாருங்கள், 4 8ன்னு தான் கேமே விடாமல் கொண்டு வராங்க. அதனால சொல்கிறோம். ஏ போர்டு வந்து நேற்று சொன்னோம் ஏ போர்டு இறங்குன்னு 8 பவர் ஏற்றி 3ன்னு அடிக்கிறாங்க. இன்றைக்கி ஏ போர்டு 8 கொண்டு வராங்க. நேற்று சொன்னால் இன்றைக்கி நடக்குது, மக்கியா நாள் தான் பாஸ் ஆகுது நம்ம சொல்கிறது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நேற்று சொல்லி ஏ போர்டு வாங்கி வச்சு பாருங்கன்னு இன்றைக்கி ஏ போர்டு 8 அடிக்கிறாங்க. இப்படி அடித்தா என்ன பண்ணுறது? யாருமே வின்னிங்கே வாங்க முடியாது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கிறது, சிரமமாக தான் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா friends? A board B board விளையாடுறவங்களும் பார்த்துக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்க, 3 நம்பர் விளையாடுறவங்க பாருங்கள், என்ன நம்பரு கொண்டு வர போகிறோன்னு. 255 255 40 494. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 494.
710. மூணு நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். 255, 494, 710. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், 114, 304, 374. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 374 மூணு நம்பர் விளையாடுறாங்களா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 114, 374. நாலு நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். 32, 51. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 32, 51. 94, 34. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 94, 34. 70, 35. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். 32, 51, 94, 34, 70, 35. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 35. நாலு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களுக்கு பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களுக்கு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதனால தான் இப்படி வருது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
87 78. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 87 78, 87 78. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 47 48. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு 87 78 47 48. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 17 86 ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க ரொம்ப கொண்டு வரல. இன்றைக்கி 6 செட்டு தான் கொண்டு வந்திருக்கிறோம். 17 86 ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 424 பாட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 424 பாட்ஸ். 0 65. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 0 65. 800 6. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்சில் மூணே செட்டு தான் கொண்டு வந்துருக்குறோம். 424 பாட்ச், 065 பாட்ச், 876 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம பாட்சில் வின்னிங்கு கிடச்சிரும், மிஸ் ஆகிட்டே போதும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாளை எந்த நம்பரும் இதுக்கு உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து விளையாடுங்க. இது வந்து கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒரு கெஸிங் மட்டும்தான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோவை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன நம்பரை கொடுக்குறோன்னு உங்களுக்கே புரியும். இந்த மாதம் ஃபுல்லாக கேமு 4 8ன்னு ஆட்டத்தில் கேமு இந்த மாதம் ஃபுல்லாக இறங்க இறங்க ரொம்ப வாய்ப்புகள் இருக்கிறது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 8ன்னு இந்த மாதம் ஃபுல்லாக கேமில் இறங்கும், அதிகமாக இருக்குது. நீங்களே பாருங்கள், கண்டிப்பாக ஓரளவுக்கு வின்னிங் படிச்சு ஃபுல்லாக கிடச்சிரும், பார்த்துக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் கொடுத்த இது வச்சாவே ஓரளவுக்கு வின்னிங் கிடச்சிரும், மிஸ் ஆகாது. இருந்தால் ரொம்ப விளையாட வேண்டாம், நஷ்டமாக வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோவை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends. நாளைக்கு கண்டிப்பாக நம்ம சேனல் ஒரு வின்னிங் இருக்கணும், நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.